ரைவல்ரி வாரம் ஹைதராபாத் லீக்ல கடைசி போட்டி. ஸ்ரீனிவாஸ் ரெட்டி பயிற்சியாளர் தெலுங்கு டைட்டன்ஸ், அஷன் குமார் தமிழ் தலைவாசன் பயிற்சியாளர். அஷன் குமாரோட பாடி லாங்குவேஜ்ல தெரியுது எவ்வளவு ரிலாக்ஸ்டா இருக்காருன்னு. வேற ஸ்ரீனிவாஸ் ரெட்டி இந்த சீசன் முழுவதும் பாடி லாங்குவேஜ் கொஞ்சம் டென்ஸ்டா தான் இருந்தார். அதுக்கு காரணம் டீம் டென்ஷன் கொடுக்குறாங்களே, அதுல முக்கியமா இவரு டிஎன்ஆர்.
ஆமாங்க, சென்னை லீக்ல அவங்க ஹரியானா தோக்கடிச்சுனே கை கொடுத்தேன். அப்ப கூட அவர் வந்து சோகமா தான் இருந்தாரு, ஏதோ ஜெயிச்சுட்டோம் பாக்குற மாதிரி. அவுட்டுங்க.
1 point Tamil Thalaivas.
பவனை முதல் ரயிலே புடிச்சு போட்டிருக்காங்க தமிழ் தலைவாஸ்.
என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஎன்ஆர் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஆஹா, அருமையான ஆங்கிள் ஹோல்டு. ஹிமான்ஷு பிடிச்சாரு. இன் பொசிஷன்ல இருந்த ஹிமான்ஷு பிடிச்சாரு. Not the corner Sahil Gulia. Sagar, அப்புறம் இன் பொசிஷன்ல இருந்த அஜிங்க்யா பவார் எல்லாரும் வந்தாச்சு. Do or die for Tamil Thalaivas.
Narender உள்ள வந்தார், எஸ்கேப் ஆக முடியல. குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும் பொழுது எப்பவுமே ரேடருக்கு பிரஷர், அந்த பிரஷர்ல வீழ்ந்திருக்கார். முதல் புள்ளி தெலுங்கு டைட்டன்ஸ் டிஃபென்ஸ்ல சம்பாதிச்சிருக்காங்க. நல்ல ஸ்டார்ட் இது.
அசிஸ்டன்ட் கோச் அலெக்ஸ் பாண்டியன் அப்படியே எழுந்து கை தட்டுறாரு. மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர் துள்ளி குதிச்சு புள்ளி எடுத்துருவாருன்னு நினைச்சோம். நல்லா தாங்க வந்தார் நரேந்தர். ஆனா கடைசியில சேர்ந்து பிடிச்சிருக்காங்க. முதல் புள்ளி தெலுங்கு டைட்டன்ஸுக்கு கிடைச்சிருக்கு. 5 டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது எப்படி ரைட் பண்றதுங்கிறது பவனுக்கே கூட கஷ்டமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல் is வெல்லா.
இங்க மிட்லைன் தாண்டி விரல் போயிருக்கா, போயிருக்கிற மாதிரி தான் தெரியுது. அலெக்ஸ் பாண்டியன் எந்திரிச்சு எந்திரிச்சு சொல்றாரு, 4 பாயிண்ட் இருக்குன்றாரு. எனக்கும் அந்த மிட்லைன் தாண்டி விரல் போன மாதிரி தான் தெரிஞ்சது டிஎன்ஆர். ஒரு பெரிய ரேட், சூப்பர் டூப்பர் ரேடா இருக்கும் இதுல சக்சஸ் கிடைச்சதுன்னா.
3 points Telugu Titans.
ஏங்க போன மேட்ச்ல வினய் இதே மாதிரி தான் தொட்டாரு, அப்ப கிராஸ் பண்ணல. ஆனால் இங்க கிராஸ் பண்ணிருக்காருங்க. Super raid for Pawan Kumar Sehrawat.
டூ ஆர் டைல பாயிண்ட் எடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு போனஸ் யாச்சும் எடுக்கணும். அஜின்கியா பவார் எடுப்பாரா? இல்ல, எடுக்க முடியல, எடுக்க விடல, மடக்கி இருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸோட டிஃபென்ஸ்.
Raider out.
முக்கியமான வீரர்கள் எல்லோரும் தமிழ் தலைவாஸ் அணியோட பெஞ்சுக்கு போயாச்சு.
1 point Telugu Titans.
அஜின்கியா பவாரும் இப்பொழுதைக்கு பெஞ்சுக்கு போகணும்.
தப்பிச்சு வந்துடுற மாதிரி இருந்தாரு. ஆனா மத்தவங்களும் வந்துட்டாங்க. நீங்க அஜித் பவார் தான் அவரை பிளாக் பண்ணாரு. அவருக்கு சப்போர்ட்டுக்கு வந்ததுனால தப்பிச்சு போயிட்டாரு. சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி ஹரியானா 3 முறை பிடிச்சாங்க. மேட்சே மாறுனது போன போட்டி. அதே சாரி செய்வாங்களா? செஞ்சிருக்காங்க. Rob super tackle.
Raider out. Super tackle.
Pawan Sehrawat போன மேட்ச்ல இதே தான் நடந்தது.
2 points Tamil Thalaivas.
Haryana ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக தொடர்ந்து போனார், சூப்பர் டேக்கிள் அவுட் ஆனார். இங்கேயும் அது ஆரம்பிச்சிருக்க சூப்பர் டேக்கிள் 2 புள்ளிகள்ன்றதை விட நரேந்தர் உள்ள வந்திருக்கார். அதாவது ரேடிங் பலமான நரேந்தரோட ரேட்ஸ் பார்க்க போறோம்.
அதான் இதுதாங்க ஹிமான்ஷு யாதவுடைய யூட்டிலிட்டி. விஷ்ணு
சப்ஸ்டிடியூஷன்ல ராபின் சௌத்ரி உள்ள வந்திருக்கார்.
ரிவர்ஸ் பிக்சர்ல இவர் 7 புள்ளிகள் எடுத்திருந்தாரு ராபின். அவரை குறைவாக எடை போட்டக்கூடாது தமிழ் தலைவாஸ். ஒரு லாங்கி பிளேயர், ஆனா இந்த முறை மாட்டிருக்காருங்க. இப்படி இப்படி இல்லை, இப்படிலாம் அண்ணா ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
இப்ப நான் வந்து தமிழ் தலைவாஸோட fans Mind voice சொல்லிடுவா, TNR நல்லா புகழுங்க, எல்லா தெலுங்கு டைட்டன்ஸோட ரேடர்ஸை புகழ்ந்துகிட்டே இருங்க, நமக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தான் அவங்களோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும்.
Bonus point Telugu Titans. 1 + 2 3 points Tamil Thalaivas.
நீங்க இந்த ஸ்டார் பிளேயர் பத்தி கேட்டீங்க. பார்சிலோனால ரொமாரியோ இருக்கிற போது யோவான் கிரையூஃப் வந்து அவருக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுப்பாராம். இன்னைக்கு ஒரு ஹேட்ரிக் அடிச்சேன்னா உனக்கு இன்னைக்கு ட்ரைனிங் கிடையாது, நீ பிரேசில் போயிட்டு வரலாம், அங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீ போகலாம்னா போலாம் பாரான். ஸோ அதுக்கு அவர் டெலிவர் பண்ணுவார். அது ஒரு strategy. If your star player is able to live up to the expectations.
தொடர்ந்து பாயிண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கிற சமயத்தில் அஜின்கியா பவாரோட பாயிண்ட் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு காரணம் டாக்கிள்ல டீப்பா வர வச்சு டாக்கிள் பண்ணியிருக்காங்க. அதுதான்.
கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க வேண்டாம்னு நினைச்சோம். ஆனா எம்ப பார்த்தாரு, தூக்கிட்டாருங்க அப்படியே. நிம்மகட்ட பிரசாத் சார் நன்றி, நிறைய பேருக்கு டிக்கெட் கொடுத்துருக்கீங்க. ஹோம் டீமுக்கு எதிராக பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. இங்க காலிங்க, பவன் காலி.
அபிஷேக் 2, பவன் 1. என்ன டாக்கிளுங்க இது! பவன் சராவத் வர்சஸ் அபிஷேக். காளையா மடங்குற மாதிரி மடங்கிட்டாரு இந்த இடத்துல அபிஷேக்.
பிரில்லியன்ட்டுங்க. ஏன்னா நீங்க அபிஷேக் வந்து ஆங்கிள் ஹோல்டு போட்டு நிறைய பார்த்துருக்க மாட்டீங்க விஷ்ணு. அந்த ஸ்கில்லையும் காமிச்சாரு. நிறைய டேஷ் தான் ட்ரை பண்ணுவாரு, பிளாக் பண்ணுவாரு. அங்க ஆங்கிள் ஹோல்டுங்க, அற்புதம். அதுவும் ஒண்ணு இல்ல, double ankle hold.
S, KBD லைவ்ல ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடக்கிற நிகழ்ச்சியில தெல்ல தெளிவா இந்த ஒரு போர் பத்தி நம்ம பேசியிருந்தோம். அந்த போர்ல இப்பொழுதைக்கு வெற்றி அபிஷேக்கு. இப்பொழுதைக்கு நம்ம எதுவும் சொல்லிட வேணாம், ஏன்னா ஆட்டம் முடியறதுக்கு இன்னும் 20 நிமிஷம் பாக்கி இருக்கும் போது லாப் முடியும் பொழுது தமிழ் தலைவாஸ் எடுத்திருக்காங்க லீட. தக்க வெப்பாங்களான்றதுதான் கேள்வி. ஏற்கனவே ஒரு வெற்றி தமிழ் தலைவாசுக்கு இந்த அணிக்கு எதிராக வந்திருக்கு. தொடர்ந்து 2 வெற்றிகள் மொமெண்டம் தமிழ் தலைவாஸ் பக்கம். முதல் ஹைஃபை அப்படின்ற ஒரு விஷயம் இந்த சீசன்ல கொண்டு வந்திருக்கார் ஹிமான்ஷு. அண்ட் இதன் காரணமாக 9 பாயிண்ட் வித்தியாசத்துல லீடர் இருக்கிற தமிழ் தலைவாஸ் லீட தக்க வைக்க என்னதான் செய்யணும் அப்படின்ற கேள்வி என் பக்கத்தில் இருக்கிற அபர்ணா ராஜ்குமார் கிட்ட நான் கேட்கிறேன். சொல்லுங்க அபர்ணா.
இப்போ ஆடுற டிஃபென்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணணுங்க. எங்கேயுமே தளர்ச்சி கொடுக்க கூடாது. அந்த பவன் போடுறதுக்கு போனஸும் வந்து நம்ம காப்பாற்றணும். அதுல காப்பாத்தினாலே டிஃபென்ஸ்லேயே நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். அபிஷேக் வந்து இன்னுமே கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலான்னு தோணுது. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் டைமிங் நல்லா செட் ஆயிருக்கு இன்னைக்கு. ஸோ அதை பயன்படுத்தணும். அதே மாதிரி நரேந்தர் அண்ட் அஜிங்கியா கொஞ்சம் பாயிண்ட்ஸ் விறுவிறுப்பா எடுத்தா சூப்பரா இருக்கும்.
பவன் சராவத்தா களத்துல இருந்ததை விட பெஞ்சில் இருந்த நேரம் தான் அதிகம். ஆல்மோஸ்ட் 10 நிமிஷம் பெஞ்சில் இருந்திருக்காரு. அதுக்கு காரணம் 4 வாட்டி டாக்கிள்ல அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் நரேந்தர ஒரு வாட்டி டாக்கிள் பண்ண நினைச்ச பவன் அதுலயும் ஒரு வாட்டி அவுட் ஆனார். இந்த வாட்டி ஹிமான்ஷு பாயிண்ட் எடுத்திருக்காரு. மிட்லைன் தாண்டி விரல் போச்சா? ஓ, ரேடர் அவுட். ஹிமான்ஷுவோட பிரசன்ஸ் மேட்ல ரொம்ப தேவைங்க டிஃபென்ஸுக்கு. ஆனா இப்போதைக்கு அவர் பெஞ்சுக்கு போயிருக்காரு.
விழுந்தப்போ அங்க தொற்றுப்பாருன்னு கொஞ்சம் எதிர்பார்த்தோம். பட் அது ஏங்க தொட்ட மாதிரி இருக்குங்களே அது.
Very very close. Review போகலாம், பிளாக் பண்ணிருக்காரு. ஓ my goodness, Omkar Patil உள்ள வந்தாரு. மிட்லைன் பக்கத்துல பிளாக்கா போட்டு அபிஷேக்குக்கு point கிடைச்சிருக்கு.
Raider out. 1 point Tamil Thalaivas.
நிச்சயமா இது மறுபடியும் பார்த்தே ஆகணும். ஒரு டிஃபென்சிவ் மாஸ்டர் கிளாஸ் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஓம்கார் பாட்டில் அங்க வந்து அபிஷேக் பிளாக் பண்ண ட்ரை பண்ணாரு. தப்பிச்சு போறதுக்குள்ள பின்பக்கத்துல இருந்து காலை வச்சு இழுத்து போட்டிருக்காங்க.
Tamil Thalaivas number 7 green card warning. 4 jersey pulling.
ஃப்ரஸ்ட்ரேஷன் தெரியுதுங்க கோச் ஸ்ரீனிவாஸ் ரெட்டி முகத்துல.
சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ல 2 பாயிண்ட் போகுமா இல்ல அஜின்கியா பவாருக்கு பாயிண்ட் கிடைக்குமா? பிரில்லியன்டான jump. Oh what a wow, what a wow.
1 point Tamil Thalaivas.
Ajinkya Pawar கலக்கிறத பாக்குறோம்.
Number 12 out.
ஆனா அதே சமயத்துல கொஞ்சம் அவருக்கு ஒரு நிகில் இருக்கோ.
அழகா குதிச்சு தப்பிச்சிருக்காருங்க. ஃபுல் வெயிட்டுமே முட்டியில போட்டிருக்காரு. பட் ஹீஸ் ஃபிட்டுங்க, நல்லா இருக்காரு. டச் வுட்
இந்த இடத்துல ஒரு ஆல் அவுட் நிகழ்த்தியா அந்த 3 பாயிண்ட் வந்து சேரும். போனஸ் விட்டுருவாங்க. ஆனா டேக்கிள் பிடிச்சிருவோம்ல. சாகர் பாஞ்சு வந்தாரு, பிளாக் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு.
Raider out. Bonus point Telugu Titans. All out. 1 player for 3 points Tamil Thalaivas.
Support நம்ம பாக்குறோம். bonus point கொடுத்திருந்தாலும் கூட மறுபடியும் ஒரு அல்ட்ராடெக் ஆல் அவுட்ட பாக்குறோம். இது இரண்டாவது ஆல் அவுட் வந்திருக்கு தமிழ் தலைவாஸ்க்கு.
2 மடங்கு அதிகமான டிஃபரன்ஸ்ல இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் லீடு எடுத்தாச்சு. 14-28 அப்படின்ற வித்தியாசம் ஸ்கோர்ல பாக்குறோம். இந்த இடத்துல டுக்கி போட்டு எஸ்கேப் ஆக நினைச்ச நரேந்திர டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு. 4வது முறை out ஆகிறார் நரேந்தர்.
Bonus point Tamil Thalaivas. 1 point Telugu Titans.
Bonus எடுத்திருக்கார், ஒரு நல்ல விஷயம். சோ ஸ்கோர் டிஃபரன்ஸ் அதே 14 நிக்கும்.
ஆனா நரேந்தர் இன்னைக்கு கொஞ்சம் டச் பாயிண்ட்ஸ் எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சலா தாங்க பாக்குறோம். பாயிண்ட் எடுத்துட்டு போறாரு. அஜிங்கியா பவாருக்கு அது ரொம்ப ஒரு பிடிச்ச மூவ். பல முறை இந்த மாதிரி ஜம்ப்ஸ் பாக்குறோம். பவன் செராவத் இங்க மாட்டிருக்காருங்க. மற்றும் ஒரு ஆல் அவுட் நிகழ்ந்திருக்கு. ஓ my God, பியூட்டிஃபுல்லா பண்ணிருக்காங்க.
Bonus point Telugu Titans.
மற்றும் ஒரு UltraTech all out.
All out. 1 player for 3 points Tamil Thalaivas.
நீங்க கபடி களத்துல ஆல் அவுட் ஆனா ஆல் இன் ஆகலாம். இது 3வது வாட்டி தெலுங்கு டைட்டன்ஸுக்கு நடக்குது. ஆனா வாழ்க்கையில ஒரே ஒரு வாட்டி தான் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அல்ட்ராடெக் ஆல் அவுட்ல பவன் செராவத் மாட்டியிருக்கார். அருமையான டிஃபென்ஸ். சாகரோட தலைமையில ரைட் கார்னர்ல வந்து நிற்கும் பொழுது சரியான டைமிங்ல போட்டு மடக்கினாரு சாகர். இங்க நரேந்தரையும் மடக்கி இருக்காரு right corner player Hamid Nader.
Raider out. 1 point Telugu Titans.
Super tackle situation. Sahil Gulia experience இருக்கு. இமான்சு டாப் டிஃபென்ஸ் அவருக்கு தான். ஆனா இங்க பாயிண்ட் எடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அஜின்கியா பவார். சூப்பர் டாக்கிள்ல 2 சாலிட் டிஃபெண்டர்ஸ் இருக்கும் பொழுது அஜின்கியா பவார் சார்பாக Super tackle நிகழ்ந்திருக்கு.
Super tackle. 2 points Tamil Thalaivas.
Rough super tackle for Ajinkya Pawar.
நாலே பிளேயர்ஸ் மேட்ல இருக்கிறப்போ பாயிண்ட் எடுக்கிறது கஷ்டம். அதுவும் தமிழ் தலைவாஸ் டிஃபென்ஸ் இருக்கிற நிலைமையில இப்போதைக்கு பயங்கர ரிஸ்க்னு சொல்றதுக்குள்ள மடக்கி போட்டிருக்காருங்க. என்ன சந்தேகமுமே இல்லாம அருமையான ஒரு tackle point by Sahil Gulia.
இங்க ஹிமான்ஷு கொண்டு வாங்க. அவர் ஏற்கனவே 7 பாயிண்ட் எடுத்து நின்னுகிட்டு இருந்தாரு. அவருக்கு பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கும். நரேந்தர் ஆஹா சுலபமா அந்த Point எடுத்துட்டு போகும்போது 4வது ஆல் அவுட்டை நோக்கி பயணிக்கிறார்கள் தெலுங்கு டைட்டன்ஸ் அணி.
Raider safe 2 points Tamil Thalaivas. Number 20 and number 3 out.
தமிழ் தலைவாசுக்கு ஒரு வெற்றி பார்சல்.
எப்படியெல்லாம் அந்த அணியை துவம்சம் பண்ண முடியுமோ அத்தனை விதத்திலையும் தமிழ் Thalaivas போட்டு வட்டவாசி பண்ணிட்டு இருக்காங்க Telugu டைட்டன்ஸை.
Substitution, Tamil Thalaivas. Number 7, 2 and 10
உள்ள வந்திருக்கிற பவன் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் ட்ரை பண்ணுவாரு. அந்த சமயத்துல டிஃபென்ஸ் எப்படி ரெடியா இருக்க போறாங்க? இந்த மாதிரியா மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. 2 பாயிண்ட் ஷுவரா கிடைச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு Nitin Singh கொஞ்சம் லேட்டா தான் அந்த டாக்கிள் வந்தார்.
1, 2, 3, 3 points.
ஸோ அது
3 புள்ளி அப்படிங்கிறாரு, கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கு. நிதிஷ் அண்ட் சாகர் வெளியில போயிருக்காங்க.
Bonus plus 3 points, Telugu Titans.
Sagar தான் பிளாக்குக்கு ட்ரை பண்ணுது. So bonus plus 2 point correct தான்.
Bonus plus 3 points, Telugu Titans.
ஓ இல்லைங்க, மூணாவது பாயிண்ட்டும் கொடுத்தாச்சுங்க. போனஸ் பிளஸ் 3 சொல்றாரு.
அவங்க காலில் ஒருத்தர் பிடிச்சாங்க, சாகர் ஒருத்தர் இந்த பக்கம் பிடிச்சாரு, அந்த சைட்லயும் ஒருத்தர் பிடிச்சிருக்காரு.
நேரம் போக போக பிரஷர் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு கூடும். பட் இந்த வாட்டி நரேந்தரை டாக்கிள் பண்ணி அனுப்பியாச்சு பெஞ்சில்.
Raider out.
At least ஒரு சில glimpses டிஃபென்ஸ்னால என்ன செய்ய முடியும்ன்ற ஒரு கிளிம்சஸ் ஆச்சு போட்டு காட்ட முடியுது.
1 point, Telugu Titans.
அணையிற விளக்கு கொஞ்சம் பிரகாசமா விட்டு தான் அணையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க இப்போ பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ 20 புள்ளி வித்தியாசம்.
ஆஷிஷ், நிதேஷ், ரோனக், நிதின், விஷால் எல்லா புது பிளேயர்ஸும் உள்ள வந்து பவரை tackle பண்ணியாச்சு.
Super tackle, 2 points, Tamil Thalaivas.
Super tackle 2 point all அவுட்டை நிகழ்த்துவாரு பவன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஒட்டச்சு பாயிண்டோட போய்கிட்டு இருக்கிறது தமிழ் தலைவாஸ். 28-53. ஒரு ரேரான எரர் அந்த இடத்துல left corner பகுதியில் வந்தது.
1 point, Telugu Titans.
Nitesh Kumar Left கார்னர்ல ஆங்கிள் ஹோல் ட்ரை பண்ணும் பொழுது பாயிண்டோட போகிறது ரெய்டர்.
Number 4 out.
சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன். இந்த இடத்துல ரெண்டு பேருமே சேர்ந்து டேக்கிள் பண்ணாங்கன்னா 2 புள்ளிகள் வரும். நரேந்தருக்கு கான்பிடன்ஸ் வரணும்னா இவரு இந்த ரெண்டு பிளேயர்ஸை தொட்டு அவுட் பண்ணால் போதும். அமேத் நாதர் ட்ரை இருந்தது, ஆனா பாயிண்ட் நரேந்தருக்கு.
1 point, Tamil Thalaivas. Number 20 out.
ஒரு point Tamil Thalaivas, number 20 out. So 29 and 54. வரலாறுல முதல் முறையாக ஹேட்ரிக் வெற்றிகள் பெற தமிழ் தலைவாசுக்கு 4 செகண்ட் மட்டும் பாக்கி. தெலுங்கு டைட்டன்ஸ் தோல்வியை ஒத்துக்கிட்டாச்சு. தமிழ் தலைவாஸ் செம பெர்ஃபார்மன்ஸுங்க. நரேந்தர் 9 புள்ளிகள், சாகர் 8 புள்ளிகள், ஹிமான்ஷு கலக்கலோ கலக்கல்.
Match over.
ஓவரால் தமிழ் தலைவாஸ் அணி what a win.